Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோடு ஒரு கிடாரியின் கருணை மனு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனம். ஆட்டுக்கார அலமேலு, அது மாதிரி ஆடுகள், அப்புறம் நன்றி நாய், அந்த படம்லாம் வந்து இந்த விலங்குகளை வச்சு நிறைய படங்கள். தேவர் இருந்த பொழுது வந்து தமிழ் சினிமாவில் வந்து விலங்குகள் இல்லாத ஒரு படம்னா விலங்குகள் அதில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த விலங்குகள் துன்புறுத்த இந்த இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைலாம் வந்து இருந்து அதனால் வந்து விலங்குகள்னாலே அதை கொஞ்சம் எட்டையே கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து ஒரு ஆடு கெடா, அந்த ஆட்டினுடைய பார்வையில் ஒரு கதை, அதுதான் கிடாரியின் கருணை மனு. ஸோ ஒரு கிடாரியின் கருணை மனுன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ட்ரெய்லர் நான் பார்த்தபொழுது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. முத முறையாக ஒரு ஆட்டை வச்சு ஏதோ ஒரு கதை சொல்லியிருக்காங்க, அது எந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்ற ஒரு பயமும் சேர்ந்தே இருந்துச்சு. பட் படம் பார்க்க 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 அப்படியே ஸ்டன்னாகி நின்னேன் நான். நிறைய உலக திரைப்படங்கள் நான் பார்த்திருந்தாலும் அந்த ஜேர்னரில் அதுக்கு இணையாக தமிழில் இந்த திரைப்படத்தை வந்து கமர்ஷியல் ஃபார்முலா கிட்டேயே போகாமல், பாட்டு ஒரு குத்து டான்ஸ் இந்த மாதிரிலாம் கிட்ட அந்த மாதிரி போ போகாமல் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்து இயக்கி அதை ப்ரெசென்ட் பண்ண வகையில் வந்து இயக்குனர் சுரேஷ் சங்கையா வந்து கவனம் பெறுகின்றார். கிடாரியின் கருணை மனு திரைப்படத்தினுடைய கதை என்ன? விதார்த் அண்ட் ரவீனா ரெண்டு பேருக்கும் புதுசாக கல்யாணம் ஆகுது. அவங்க பாட்டி வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பேரப்பிள்ளை கல்யாணம் ஆச்சுன்னா கெடா வெட்டி சா முனியாண்டிக்கு வந்து சாமி கும்பிட்றன்ட்டு. ஸோ அதற்காக அந்த ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேர் சேர்ந்து முனியாண்டிக்கு பொங்கல் வச்சு கெடா வெட்டுறதுக்காக எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்கின்றது. அதன் காரணமாக இந்த போன விஷயங்கள் தடைபட்டு இந்த கிராமமே கிராம மக்கள் எல்லாம் பரிதவிச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க வெளியே வந்தாங்களா இல்லையா, இந்த புதுமண தம்பதிகள் என்ன ஆனாங்க, இதுதான் வந்து கிடாரியின் கருணை மனு திரைப்படத்தினுடைய கதை. ரைட், படத்தினுடைய சுவாரஸ்யங்களை பார்த்துடுவோம். அதற்கு முன்பாக நடிகர் நடிகைகளை கொஞ்சம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விதார்த். எனக்கு வந்து விதார்த் வந்து முக்கியமாக இந்த மாதிரி செலக்டிவான கதைகளை தேர்ந்தெடுத்து அவர் நடித்து தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வர்றாரு. ஸோ குற்றமே தண்டனை அந்த கண் தெரியாத அந்த பாத்திரம் நான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஸோ இந்த படத்தில் விதார்த் அவருடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்கிறாரு. மிக முக்கியமாக அந்த எதிர்பாராத அந்த அதிர்ச்சியில் வந்து அவர் நிற்கிறது, அவர் வந்து அந்த ஒய்ஃபை வந்து அவர் வந்து தாங்கிறது. புது பொண்டாட்டி அவள் சொல்கிறா என்ன பிரச்சனை, நம்ம வந்து ஏதாவது பார்த்துக்கலான்றப்ப, அதாவது அவ அவ அவளால் தான் எல்லாமே அப்படின்னும் பொழுது அவளை வந்து பயங்கரமாக திட்டலாம் போகலாம். ஆனால் அந்த கேரக்டர் வந்து தான் மனைவியை, புது மனைவியை வந்து யார் என்ன சொன்னா நடக்கணும் நடந்திருக்கு போகுது அப்படின்ற மாதிரி அதை வந்து ஒரு பாசிட்டிவ் பார்வையில் அந்த விதார்த் கேரக்டர் எடுத்துன்னு போகிறத வந்து ரசிக்க வைக்கிது. அதே மாதிரி கடைசியாக வந்து அவங்க அந்த ஊர் ஜனம்லாம் திரண்டு வரும்பொழுது நான் தானே எல்லாத்துக்கும் காரணம், நானே போய் சரண்டர் ஆகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த போனது, ஏன்னா ஆனதாச்சு போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன விடுடா நானே போய் சரண்டர் ஆகிடுறேன் அப்படின்னு போன அந்த விஷயமும் அவர் நடிப்புக்கு வந்து ஒரு சான்று. அதன் பிறகு ரவீனா.
ரொம்ப அற்புதமாக தன்னுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட் நைட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து அந்த கிஃப்டெல்லாம் பிரிக்கிறப்ப சரி, கூப்பிட்றப்ப சரி, அதுக்கப்புறம் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் போய் கெடா விருந்துக்கு வாங்கன்னு அழைக்கிறப்பையும் சரி, கணவனுக்கு வந்து தன்னால் ஏற்பட்ட பாதிப்புகளாக கண் கலங்குற இடங்கள்லையும் சரி, ரவீனா வந்து தன்னுடைய ரொம்ப அதாவது எல்லாரும் யார் வேணாலும் சரண்டர் ஆகிறான்றப்ப தான் புருஷன் போயிடக்கூடாது அப்படின்ட்டு போய் நிற்கிற அந்த அந்த இடம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க அந்த அம்மா. ஹலோ கந்தசாமி அவர் வந்து அரும்பாடு அரும்பாடு அரும்பாடுபட்டு அப்படி இப்படின்னு பேசுகிறது வந்து படத்தில் வந்து நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தி வந்து வைரவன்ட்டு, ஏன்னா அந்த ரெண்டு குரூப் வந்து அந்த ஆட்டுக்கறிக்காக வந்து இந்த கறி கறி விருந்துக்காகவே அலையிறத வந்து ஒரு கேரக்டர்ஸாக ரெண்டு பேரை வச்சு அவங்க அதுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட மாதிரி போகிறதுலாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்னொன்று, இந்த திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னா காஸ்ட் அண்ட் க்ரூ தான். இந்த காஸ்டிங் வந்து அவ்வளோ அற்புதமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் இத்தனைக்கும் வந்து அது வந்து ஒரு பொட்டல் காடு, நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் வந்து கண்டினியூ ஷூட் போயிருக்காங்க. நைட் அண்ட் டே அடி என்ன அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்களோட ஒத்துழைப்புலாம் சான்ஸே கிடையாது. ஒரு லாரி, அந்த லாரி வந்ததும் அதில் ஒரு சமயக்காரன், அந்த சமையற்காரன் பேசுகிற அந்த விஷயங்கள் வந்து சான்ஸே கிடையாது. அதை விட வந்து குழந்தை வந்து என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் குழந்தை வந்து பசின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சமயக்காரனை கூப்பிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்கிறதுலேருந்து அந்த சாமானை தூக்கி கீழே போடும்பொழுது டேய் என்னதான் இருந்தாலும் அது வந்து நான் வந்து கலப்பை வச்சு கென்ற ஒரு விஷயம், ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போடலாம்டா அப்படின்னு கேட்குறது, மேலேருந்து அவர் திட்டுறது, அது மாதிரி பட்டம் நெடுகிலும் அந்த வசனங்கள் வந்து படத்திற்கு மிகப்பெரிய பலம். அதே மாதிரி இந்த கேரக்டர்ஸ் அவ்வளோ உயிரை கொடுத்து நடிச்சிருக்குதுங்க எல்லாருமே. அந்த சின்னதாக ஒரு ஆள் வந்து இப்போ நீ வந்து அங்கே பூசாரி கூட வரையா வரலையாடா அப்படின்னு கேட்குறப்ப வந்து முள் எடுத்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு சலும்பு சலும்புனதும் அது திட்டினது. அதை விட இந்த சாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பத்துலேருந்தே எதை நோக்கி போகுதுன்ற மாதிரி பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அவர்கிட்ட வந்து இன்டர்வியூ கேட்குறப்ப அவர் வந்து என்ன இதை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ணுறேன்னு கையிலே ஒரு ஆட்டாட்டி சொல்கிறதுலேருந்து நிறைய விஷயங்களை மிக ஸ்லேடையாக அழகாக ரசிக்க வச்சுருக்காங்க. அதை விட அந்த சமயக்கட்டு, அங்கே சாப்பிட்றது, உப்புமாவுக்கான விஷயங்கள், அதன் பிறகு காலையில் அவங்க எல்லாருமே வந்து அந்த பொம்பளைங்கெல்லாம் ஒதுங்கிறதுக்காக போயிட்டு ஒரு வர்றது, அதெல்லாம் ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு கிராமத்தில் எப்படிலாம் வந்து பேசுவாங்க, பெருசு பெரியவங்க எப்படி பேசுவாங்க, அதுக்கு வந்து கீழே இருக்கிறவங்க எப்படி க கட்டுப்படுவாங்க, சில நேரத்தில் அப்படியே எதிர்த்து எப்படி பேசுவாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப மிக அற்புதமாக இந்த திரைப்படம் வந்து பேசிச்சு. ஸோ அந்த வக்கீல் அந்த டாக்டர் ரெண்டு பேரும் கேரக்டரைசேஷன் சூப்பராக இருந்தால் அது வந்து டாக்டர் வந்து இப்படி தான் இருப்பாங்க இயல்பாக, சும்மா அப்படியே கோட்லாம் மாட்டிடலாம், நம்ம ரொம்ப கேஷுவலாக வந்து வண்டியில் உட்காந்து உட்காந்துட்டு ஒரு குச்சி எடுத்து இந்த பாடியோட எடுத்து எட்டை பார்த்துட்டு போகிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப இயல்புக்கு மிக நெருக்கமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை நான் கருதி. ஸோ இந்த படத்திற்கான எடிட்டர் வந்து கே எல் பிரவீன் மிக சிறப்பாக பண்ணியிருக்கார். இசை வந்து எம் ரகுராம், ஒரு பாடல் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த படத்துக்கான வசனங்களை வந்து இயக்குனர் சுரேஷ் சங்கையா வித்து குருநாதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வந்து எழுதியிருக்கிறாங்க. செலவே இல்லாத ஒரு திரைப்படம் தான், ஆனால் மிக சுவாரஸ்யமாக அதை அளித்த விதத்தில் வந்து சுரேஷ் சங்கையா வந்து மனதில் பதிகிறார். எல்லாத்த விட இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட நேட்டிவிட்டி, அந்த பேச்சு வழக்கு எங்கேயுமே மிஸ் ஆகல. ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாமல் போயிட்டுருக்கு. இந்த படத்தோட இந்த படத்தில் எனக்கு நிறைய சீன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் அந்த கோர்ட் சீன் வந்து ரொம்ப அற்புதம். அப்படி தான் இருப்பார் ஜட்ஜெலாம், அப்படி தான் திட்டுவாங்க. இந்த மாதிரி your honour அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஹார்டாலாம் இல்லாமல் ரொம்ப இந்த மாதிரி சின்ன சின்ன கோர்ட்லலாம் இப்படி தான் இருக்கும். அதை ரொம்ப இயல்பாக அதை வந்து காட்சிப்படுத்துகிற விதத்தில் வந்து சுரேஷ் சங்கையா வந்து ஒரு இயல்பான ஒரு தமிழ் சினிமாவுடைய போக்கை பிடிச்சிக்கிட்டு அவர் அழகாக போயிருக்கிறாரு. இதே மாதிரி அவர் நிறைய விஷயங்களை பண்ணணும். ஏன்னா இந்த படத்தில் அவர் வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ன்ற ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கவே இல்லை. அதே மாதிரி அந்த காலில் முள்ளு குத்துனவர் கூட ரொம்ப நல்லா அவருடைய பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்தார். அதே மாதிரி அந்த குள்ளமாக இருக்கிறவரும் சரி, அதே மாதிரி வந்து அந்த பூசாரியாக நடித்தவர். ஸோ எல்லாருமே வந்து அவங்களுடைய பங்களிப்பு மிக இந்த திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய பலம் ஒளிப்பதிவாளர் ஆர் வி சரண் அவர் அழகாக பண்ணியிருக்கிறாரு. அந்த கல் மண்டபம், அதுக்கு நடுவில் வந்து ஒரு கல் இல்லாமல் மேலே இருக்கிற அந்த மூணு லைட் உள்ளார வரா மாதிரி அது மாதிரியான ஷார்ட்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. லாங் ஷார்ட்ஸு, லாரி, எல்லாத்த விட இந்த லாரியோட உரிமையாளர் அவர் லாரி டிரைவரு, எல்லாத்த விட லாரி டிரைவர் லாரி உரிமையாளர் வந்து எல்லாம் க கத்திரிக்காயெல்லாம் அடித்து போட்டு அவர் வந்து உட்காந்து பேசுகிற, டேய் என்கிட்ட ஒரு லாரி கொடுத்தேன்டா இந்த மாதிரியடா பண்ணுவீங்கன்னு பேசுகிறது ரொம்ப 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 அற்புதமான இயல்பான ஒரு தமிழ் சினிமாவை பார்த்த ஒரு மகிழ்ச்சியை இந்த திரைப்படம் ஏற்படுத்திக்கிட்டு. Okay, final kick, what is the conclusion? இந்த படம் எப்படி? இந்த படத்தை சினிமா ரசிகர்கள், சினிமாவை நேசிக்கின்றவர்கள், கிராம பகுதியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் இந்த படத்தை அவசியம் நீங்கள் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த படத்திற்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் ஐந்துக்கு நான்கு மதிப்பெண். ஏன்னா ஒரு உலகத்தை ஒரு உலகத்தரமான உலக சினிமாவுக்கு நிகராக இந்த திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு ஆட்டினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருந்தாலும் கூட அதனுடைய முடிவு வந்து ரசிக்க வைக்குது. ஸோ இந்த திரைப்படம் அவசியம் பார்த்தே தீர வேண்டிய திரைப்படம் என்று Jackie Cinemas உங்களுக்கு பரிந்துரைக்கின்றது. ரைட்? ஸோ வேற என்ன, இது போன்று இன்னும் நிறைய வெற்றிகளை சுரேஷ் சங்கையா பெற Jackie Cinemas சார்பாக அவருடைய வாழ்த்துக்களும் ஒரு பூங்கொத்தும் நம்ம கொடுத்துடலாம். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம். இதில் எல்லாத்த விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வக்கீலும் போலீஸும், அந்த வக்கீலு ஆக்சுவலாக வந்து இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டும் ஒன்று இருக்குது. Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் கிடாரியின் கருணை மனு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனம். இப்படி ஒரு ஜேர்னரில் தமிழில் ஒரு முதல் முயற்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கமர்ஷியலான ஒரு படம் சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதை விட வந்து போலீஸ் வந்து அந்த பேசுகிற அந்த இன்ட்ரா அந்த இன்ட்ராஸ் இந்த திரைப்படத்திற்கு ஓகே ஓகே.